வணக்கம் மேசராசி நண்பர்களே. மாசி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் செவ்வாய் தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் உன்னதமான பலன் கிடைக்கும். அதே நேரம் லாபஸ்தானத்தில் ஐந்து கிரகங்களின் சேர்க்கை இருப்பதால் எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு கிளை தொழில் தொடங்கும் வாய்ப்பு இருக்கிறது. பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் அகலும். புத சுக்கிர யோகம் இருப்பதால் பொருளாதாரத்தில் நிறைவும் புதிய முயற்சிகளில் வெற்றியும் கிடைக்கும். தெளிந்த சிந்தனையுடன் தீர்க்கமாக முடிவெடுத்து நீங்கள் செய்யும் செயல்கள் அனைத்திலும் அனுகூலம் கிடைக்கும் மாதம் இது. கும்ப செவ்வாய். இதுவரை உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த செவ்வாய் இருபத்தி ஒன்று ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று லாபஸ்தானத்திற்கு செல்கிறார். ஏற்கனவே லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த கூட்டு கிரகங்களோடு இப்பொழுது ராசிநாதன் செவ்வாயும் இணைவதால் இந்த காலம் ஒரு பொற்காலமாகும். எந்த துறையில் ஈடுபட்டாலும் அதில் வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பணி உயர்வும் ஊதிய உயர்வும் எதிர்பாராத விதத்தில் வந்து சேரும். வருமானம் உயர்ந்து வளர்ச்சி பாதையை நோக்கி அடியெடுத்து வைப்பீர்கள். உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சுக்கிரன் மூணு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று விரயஸ்தானத்திற்கு செல்கிறார். உங்கள் ராசிக்கு ரெண்டு ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். தனாதிபதி சுக்கிரன் விரயஸ்தானத்திற்கு வரும்போது தன விரயம் ஏற்படத்தான் செய்யும். என்றாலும் வீண் விரயத்திலிருந்து விடுபட சுப விரயத்தை மேற்கொள்வது நல்லது. குறிப்பாக விரயஸ்தானத்தில் சுக்கிரன் உச்சம் பெறுவதால் வரும் சந்தர்ப்பங்களை நழுவ விட வேண்டாம். உத்தியோகம் மற்றும் தொழிலில் சில நல்ல வாய்ப்புகள் இல்லம் தேடி வரும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு அதிகார பொறுப்புகளும் அதன் விளைவாக மக்கள் செல்வாக்கும் அதிகரிக்கும். பயணங்கள் பலன் தரும் விதமாக அமையும். உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சனி பகவான் ஆறு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று விரை விரயஸ்தானத்திற்கு வருகிறார். அதே நேரம் சனி வருவது குரு வீடு என்பதால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. நவகிரகங்களில் சுப விரயமாக விளங்கும் குருவின் வீட்டில் சனி சஞ்சரிக்கும் பொழுது மனச்சங்கடங்கள் ஓரளவு கொடுத்தாலும் இரு மடங்கு மகிழ்ச்சியை தருவார். ஏழரை சனி தொடங்கிவிட்டது. எனவே சனிக்கிழமை தோறும் முழுமையாக விரதம் இருந்து கர்நிறக க கர்நிற காகம் ஏறி காசினிதனை காக்கும் என்ற கவசத்தை பாடி சனி பகவான் சன்னதியில் எள் தீபம் ஏற்றி வழிபட்டால் நல்லது நடக்கும். சனியின் பார்வை பதியும் இடங்களெல்லாம் புனிதமடைந்து உங்கள் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும். இல்லத்தில் நல்ல சம்பவங்கள் நடைபெறும். சுப செய்திகளை செவிகளில் கேட்கும் சூழல் உருவாகும். வருமான பற்றாக்குறை அகலும். வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பதில் இருந்த தடை விலகும். உத்தியோகத்திலும் தொழிலிலும் நீங்கள் எடுத்த முயற்சி கைகூடும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். வெளிநாட்டு வாய்ப்பு வரும் யோகம் உண்டு. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புகழ் கூடும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு லாபம் குவியும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சம்பள உயர்வு மகிழ்ச்சி தரும். கலைஞர்களுக்கு கௌரவம் கூடும். மாணவ மாணவிகளுக்கு மதிப்பெண் உயரும். பெண்களுக்கு பெருமை கூடும். வருமானம் திருப்தி தரும். இந்த மாதம் சூரிய வழிபாடு சுகத்தினை தரும்.